அந்த பக்கம் இருக்கு பாரு தண்ணி. அது அங்க இருக்கு பாரு, மஞ்சள் கலர்ல. மேல அங்க இருக்கு பாருடா. ஆ? ஏன் வாயில வச்சு குடிச்சிருவாங்களா, எடுத்துருவாங்களா? பேபி, நான் எங்க போறேன் தெரியுமா? பீச்சுக்கு போறேன்டி பேபி. மூஞ்சே தெரியல, வெயில் சரியா வெயில் அடிக்குது. சாப்பிட்டியா? போ பப்பு வா, இப்படி வா. ஓகே ஓகேடி. எங்க போன baby? Happy Valentine's Day baby, உனக்கு உங்க வீட்டுக்காருக்கும் சேர்த்து. இன்னைக்கு என்ன கொடுத்தாங்க? My bro என்ன கொடுத்தாரு உனக்கு? ஹாய் ஹாய், வணக்கம் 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 எல்லாருக்கும்.
ஸ்டேட்டஸ் ஒன்லி ஒன்றும் வாங்கி கொடுக்கலையா? சோ பாவம். உனக்கு வந்து ஸ்டேட்டஸ் ஒன்லி, எனக்கு அது கூட இல்லை. நாங்கள் இப்போ வெளியில மட்டும்தான் போகிறோம். பெப்பி ஜிகர்தண்டா தூது. ஆயா வேற இருக்காங்க, ஒளிஞ்சு ஒளிஞ்சு எனக்கு துணி அடிச்சு கொடுக்கல.
ஆ?
ஆ இல்லடி, ஏன்டி வெளில எங்கன்னா அழைச்சிட்டு போக சொல்ல வேண்டியதானே? Thank you like போட்டதுக்கு thank you.
எல்லா பக்கம் கூட்டமாக கூட்டமாக வருது.
இந்த பஸ்ல போயிடலாம்.
சரி, சுத்தின்னு போவோம்டி. எவ்வளோ தூரம் சுற்றுவான் தெரியுமா அவன்? புளியந்தோப்பு போயிட்டு, புளியந்தோப்புலேருந்து சூளை போய், சூளையிலேருந்து சென்ட்ரல் போய், சென்ட்ரல்லேருந்து.
பார்த்துட்டேன், எனக்கு தெரியும்.
என்னது?
அந்த பஸ் இப்படி போகணும் எனக்கு தெரியும். சுத்தின்னு போகணும்.
ரொம்ப நேரம் ஆகும்.
எப்படி இல்லை, இந்த சைடு வருமே. இங்க நில்லு, ஒரே வெயிலா இருக்குது. ஐயோ அப்பா. வா வெற்றி, இப்படி வா. நான் தஞ்சாவூர்ல இருக்கேன், அவங்க திருச்சியில இருக்காங்க. ஏன்டி ஏன் தனித்தனியா இருக்கிறீங்க? நான் மெசேஜ் பண்ணா ஏண்டி ஒரு நான் மெசேஜ் பண்ணா ஏண்டி 1 ரூபி போகுதா? எப்படி ஸ்டாப் பண்றது? எதுக்கு பேபி உனக்கு காசு போகுதா? காசு போகுதா உனக்கு?
எங்கேயாச்சும் போகலாமா?
பள்ளி பள்ளி காப்பாத்துங்க காப்பாத்துங்க. பள்ளி பள்ளி. என்ன பஸ்மா?
அப்பெல்லாம் போகாது பேபி, காசெல்லாம் போகாதே.
கண்ணுல பூச்சி இருக்குது.
இல்லையே.
போயிடுச்சு. இருக்குது.
ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணு.
இங்க வா, மெசேஜ் பண்ணா காசு போகுமா
இதோ பாரு.
என்னத்துக்கு?
பேபி? காசு போகுதுன்றா, ஒரு ஒரு ரூபாய் போதாம்ல, அவதான் சொல்றா.
அது எப்படி போவோம்? அதெல்லாம் போகாது.
ஏ பாப்பா அங்க போகக்கூடாது, இப்படி வா.
ஏய் ஏய்.
வாமா தண்ணி அச்சு போலாமா அம்மா?
ஆ
அச்சு போலாமா?
வாயை மூடிட்டு அமைதியா உட்காந்துரு. அழைச்சிட்டு போவாங்க இங்கிருந்து, அவ்வளவு தூரம் நடக்க முடியாது என்னாலலாம். அது தெரியலடி, உனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்கேன் பாரு. பாக்குறேன் பேபி, பாக்குறேன். இந்த யூடியூப்ல பண்ணா போகுதா இல்ல வாட்ஸ்அப்ல பண்ணா போகுதா? ரவியானா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்தேன்டி. அது என்ன ஃபங்க்ஷன் பேபி? லைக் போடுங்க காய்ஸ், லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து இப்போ எங்க இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வில்லிவாக்கம் இந்தியன் ஆப்டிகல்ஸ்க்கு ஆப்போசிட்ல தான் வந்து இந்த நேரலையை வந்து ஒளிபரப்பி கொண்டு இருக்கிறேன். ஆமா வாங்க. ஆ
பனியன் போடுறதுனால ஒரு மாதிரி டைட்டா இருக்குமா.
அது அமௌண்ட்டா என்னன்னு தெரியலடி தெய்வம், வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணியிருக்கேன். ஓகேடி பேபி, பாக்குறேன். உனக்கு அமௌண்ட் டிடக்ஷன் ஆகுதா?
ஹலோ
மெசேஜ் எதுனா வந்திருக்கா?
ஆமா, நான் வரேன். பஸ்ஸில் நிற்கிறேன். நான் பஸ்ஸுக்கு.
மெசேஜ் எல்லாம் பண்ணா காசு போவாது பேபி. எவ்வளோ பேர் பண்றாங்க அப்படின்னா யாருமே வரமாட்டாங்க, லைவ்ல சாட் பண்றதுக்கு வரமாட்டாங்க
ஆ சரி.
காசு போச்சுன்னா. ஓகேடி. என்ன
பனியன் போடுறதுனால ஒரு மாதிரி டைட்டா இருக்குது இதெல்லாம்.
ஐயோ
உங்க போனாதான்
அங்க போய் தான் கழட்ட முடியும். கழட்ட போறியா? யூடியூப் லைவ் சாட் பண்ணா. ஓஹோ சரி சரி பேபி, சரி நான் பாக்குறேன். காது குத்து காது. Okay okay baby.
ஓகே தெய்வ, பத்திரமா போயிட்டு வாங்க. ஓகே பேபி, பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் பேபி. பஸ் இன்னும் ஒரு பஸ் கூட காணோம்டி. நம்ம வந்து நிற்கும் போதே இந்த பஸ் வராது. காலையிலேருந்து கிளம்பி இப்போதான் கிளம்பி வரோம்.
ட்ரெயின்ல போகணும்னு சொன்னாலும் அதுவும் கேட்காதுடா.
இங்கேருந்து யாரும் அவ்வளோ தூரம் நடக்கிறது?
பேரத்துக்கே ஆரம்பிச்சிட்டாங்க.
வரலையா?
இந்த பேரத்துக்கே ஆரம்பிச்சு போய்
இதுக்கு போயிடலாமா?
பைக்ல.
வேலைக்கே போயிருப்போம், குழப்ப கெட்டு.
சிஸ்டர் சிஸ்டர் மின்மினி சிஸ்டர், இங்க பாருங்க, என்னை திட்டிட்டு இருக்கு பாருங்க. நீங்களே பாருங்க. எங்க போறீங்க? கூகுள்ல பாருங்க அடுத்த பஸ் எப்போ வரும்னு. மின்மினி சிஸ்டர் பார்த்துச்சு, அதுக்கு பார்க்க தெரியலையா சிஸ்டர்? கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. வாங்க போலாம். அது பேர் என்ன, டவர் பார்க் போலாம் வாங்க. வாங்க அப்படியே கிளம்பி வாங்க. இதுக்குன்னா வண்டியிலே போயிடலாம்ல. ஏ பாப்பா அப்படி வா. ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம், மாலை வணக்கம் எல்லாருக்கும். வாங்க பேசலாம்.
புரியல, எங்க போறீங்க? டவர் பார்க் போலாம் வாங்க. பீச்சுக்கு போலான்னு பார்த்தா பீச்சுக்கு போறது டைம் ஆயிடுச்சு. அதனால டவர் பார்க் போலான்னு அடுத்து பிளான் பண்ணியிருக்கோம். என்ன நடக்க போகுதுன்னு தெரியவில்லை, பார்க்கலாம். டவர் பார்க்னா வண்டி எடுத்துட்டு வந்தா சீக்கிரம் போயிடலாம். பஸ்ஸுனாலும் அதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இன்னொரு உட்காரு. ஹாய் ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். காதலர் தின நல்வாழ்த்துக்கள் மக்களே, காதலர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய உங்களுக்கு எல்லாம் வாழ்த்துக்கள். நல்லா போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணீங்களா? பண்ணீங்கன்னா வாங்க நம்மளுடைய லைவ்ல வந்து ஜாலியாக கதைங்க. வாங்க கதைக்கலாம் வாங்க. ஒரு நிமிடம், என்னது ஒரு நிமிடம்? கதைக்கலாமா? வாங்க வாங்க கதைக்கலாம் கதைக்கலாம் வாங்க. வெங்கட்டு வெற்றி, வெங்கட் ஏந்திரு, வெங்கட் ஏந்திரு.
தண்ணி குடுங்க அப்புறம்.
இந்தா, எடுத்துட்டு குடிச்சிட்டு வை. வெங்கட்டு வெங்கட்டு விடு வெங்கட்டு. போயிடலாமா?
எப்ப நான் பார்த்துட்டு.
ஹாய் நாசர் ப்ரோ, வணக்கம்.
நான் தான் சொல்றேன், பெஞ்செல்லாம் திருப்பி போனா 5 மணி தான் ஆகும்.
வெயில் ரொம்ப அதிகமா அடிக்குதுங்க சென்னையில. ரொம்ப ரொம்பவே அதிகமா அடிக்குது வெயில். பயங்கரமான வெயில். நாலு வீட்டுக்குள்ளே இருந்துட்டு வெளில வரவும் வெயில் தாங்கவே முடியல.
பாட்டி போவோமா? ஹைகோர்ட்ல அடுத்த பஸ் பிடிச்சி போவாங்களா?
வண்டியை ஃபுல்லாக கவர் பண்ணிட்டே போகலாம்.
யாரு பண்றது?
நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு.
நம்ம போலாமா? வீட்டுக்கு போலாமா? யார் மொத்தம் முடிச்சு உட்காரணுமோ? எந்த ஊரு? மாரி. நாங்க சென்னை ப்ரோ, சென்னை. ஏ ஜேசிபி, உங்க ஊர்ல வெயில் அதிகமா அடிக்குதா? மாரி சீமாரி, உங்க ஊர்ல வெயில் ஜாஸ்தியா இருக்குங்க. நாங்க தென்காசி. சூப்பருங்க சூப்பருங்க. இன்னைக்கு லவ்வர்ஸ் டே எப்படி போச்சு? ஹை. பழனிசாமி ஹாய் அண்ணா. சென்னையில எல்லாம் மேட்டூர் தண்ணி வருதா? மேட்டூர் தண்ணி எல்லாம் வரல, இங்க பாலாறு தண்ணி தான் வருது. பயங்கரமான வெயில். யாய் யாய், நல்ல வெயில். ஆமா, சரியான வெயில். பாவம், இன்னைக்கு லவ்வர்ஸ் எல்லாம் எங்க போய் உட்காந்து ஒளிஞ்சிட்டு இருந்தாங்களோ தெரியல. பாவம். அம்மா. ஆ. ஆ, இன்னைக்கெல்லாம் முகமூடி வெயில் முகமூடி கொள்ளக்காரி மாதிரி இன்னைக்கு எல்லாருமே மூஞ்ச மறைச்சிட்டு இன்னைக்கு எல்லாமே ஜாலியா இருப்பாங்க. ஐயோ கடவுளே, இந்த வெயில் வேற பாவம். ஆ? வாங்க வாங்க வாங்க. இரு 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 இரு. போய் எங்கன்னா உளுந்து வாரு, போ போ, அங்க போ.
அங்க உட்காந்துக்கோ. அங்க போய் இது புடிப்பா வெங்கட், இது புடி.